ஒரு வீடு கட்டுறீங்க, ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. எல்லோரும் வீடு கட்டி சிறப்பாக இருக்கிறதுக்கு என்னுடைய இறை ஆசீர்வாதங்களையும் வாழ்த்துக்களும். நிறைய பேர் வீடு கட்டி பாதியிலேயே நிற்குது, எழுந்திருக்க மாட்டேங்குது. பணம் இருக்குது, பணம் இல்லை, ஏன்னா எழுந்திருக்கல. கோவில் கட்டி பாதியிலே நிற்குது, எழுந்திருக்க முடியல. இப்படி வீடு கட்டி பாதியிலே நிற்கக்கூடியவர்களுக்கு தான் இந்த பரிகாரம். அதில் இதில் என்ன நான் சொல்ல போகிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல ஒரு ஹோமம், அதுக்கப்புறம் மண் கலசத்தில் யாகத்தில் செய்த சாம்பல்கள், மூன்றாவது யானையினுடைய சாணமும் குதிரையினுடைய சாணமும் அதையும் வைத்து நாம் என்ன செய்ய போகிறோம்னா, சில பொருள்களை அதில் அந்த கலசத்துக்குள்ளே போட்டு நம்மளுடைய பூமியில் எட்டு இடங்கள்ல பத்து இடங்கள்ல அதை குழி தோண்டி புதைத்து வைத்து விட வேண்டும். இவ்வளோதான் மேட்ரு. முதல்ல வந்து வீடு நிற்கிது, பிரச்சனையாக இருக்குது அப்படின்னா எதையும் யோசிக்காமல் எந்த அளவில் அந்த வீடு இருக்கோ அந்த இடத்த சுத்தப்படுத்தி நல்லா பசுஞ்சாணத்தை வாங்கி நல்லா தெளித்து மாப்பொடியும் மஞ்சப்பொடியும் கலந்து கோலமெல்லாம் போட்டு அங்கே ஒரு சுதர்சன ஹோமம் பண்ணுங்க. நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் எந்த குருக்களாக இருந்து வச்சுக்கிட்டும் தாராளமாக செய்யலாம். ஒரு சுதர்சன ஹோமம் பண்ணிட்டு பேசிக் விநாயகர் பஞ்சகவிய பூஜை, கும்பத்தில் பூஜை, கும்பத்தில் பொறுத்தளவில் புண்ணிய தீர்த்தங்கள், உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய மூன்று கோயில்களோட தீர்த்தங்களை வாங்கி அதில் நிரப்பி அதில் பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு, ஜாதி பத்திரி, வெட்டி வேறு, விளாமிச்ச வேற எல்லாம் போட்டுட்டு உள்ள ஒரு எலுமிச்சம்பழம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் மேலே அதில் ஒரு ரெண்டு குன்றிமணியும் நீங்கள் போட்டுட்டு சில்லற காசெல்லாம் போட்டு நீங்கள் கும்பம் ரெடி பண்ணி மாவிளை தோரணங்களை அலங்காரம் பண்ணிட்டு யாக வேள்வி செஞ்சு சங்கல்பம் பண்ணுங்க. சுதர்சன ஹோமத்தை நல்லா பண்ணுங்க. ஒரு ஐம்பத்தி நாலு ஆவர்த்தி நூற்றி எட்டு ஆவர்த்தி பண்ணுங்க. பண்ணி முடிச்சுட்டு அப்படியே வாசு சாந்தி ஹோமமும் பண்ணுங்க. பண்ணிட்டு வீடை சுற்றிலும் அந்த பூஜைக்குரிய பொருட்களில் முக்கியமான பொருட்கள் என்ன சேரணும் அப்படின்னா, வெண்கடுகு, கருஞ்சீரகம், மருதாணி விதை, நாய் உருவி விதை, கருங்கொங்குலியம், இந்த பொருளோட மகிசாசி அப்படின்னு ஒரு பொருள் இருக்கு, அதோட ஜடா மஞ்சில், இந்த பொருளை சேர்த்து நீங்கள் யாக வேள்வி பண்ணி நல்லா புகை போட்டுட்டு நல்லா பெரிய பெரிய குடம் வைக்கணும். அஞ்சு குடம் வைக்கணும், பெருசு பெருசாக குடம். நீர் நிரப்பி கட்டடம் முழுவதும் ஊற்றணும், கட்டடத்துக்கு வெளியே ஊற்றணும். நல்ல கும்பாபிஷேகத்தில் யாக கலசமெல்லாம் வைப்பாங்க, மண் கலசம் வச்சுருப்பாங்க, பார்த்துருப்பீங்க. அந்த மண் கலசத்துக்குள்ளார நல்ல மஞ்சத்தூள் போட்டு மஞ்சத்தூள் போட்டு அதில் வந்து பசு சாணம் போடணும். அதில் பசுவினுடைய பால், தயிர், கோமியம், பசுஞ்சாணத்தையும் போட்டுட்டு.